நாட்டை பாதித்த டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் மணல் நிரம்பியுள்ளதால் மிக குறைந்தளவான மழை பெய்தாலும் நிலச்சரிவுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் காமினி ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தற்போதைய பேரிடர் நிலைமை குறித்து நேற்று ஊடகங்களுக்கு பேட்டியளித்த அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையால் நிலச்சரிவுகள் ஏற்படுவது மிக துரதிருஷ்டவசமான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. அந்த மழையால் தரையில் உள்ள மண் இப்போது நிரம்பி தண்ணீர் போல பாயும் நிலையை எட்டியுள்ளது. இதனால் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் தற்போது நிலச்சரிவுகள், மண் சரிவுகள், பாறை சரிவுகள் மற்றும் வீடுகளுக்கு பின்னால் நிலச்சரிவுகள் ஏற்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது தரையில் பல இடங்கள் நிலையற்றதாக இருந்தாலும் மக்கள் அந்த இடங்களில் தங்கியிருக்கும் சந்தர்ப்பங்களும் உள்ளது. நிலச்சரிவுகளுக்கான அறிகுறிகள் உள்ள இடங்களில் மக்கள் இன்னும் தங்கியுள்ளார்கள். பொதுமக்கள் இதுபோன்ற இடங்களில் தங்க வேண்டாம் என்றும் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். உரிய அதிகாரிகள் அனுமதி அளித்த பின்னரே அவர்கள் அந்த இடங்களுக்கு திரும்பலாம். ஆபத்தான மற்றும் சந்தேகப்படும் நிலச்சரிவு இடங்களை ஆய்வு செய்ய புவியியல் அதிகாரிகளை உள்ளடக்கிய ஒரு திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி வருகின்றோம் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் இலங்கை